யாழில் தவறான முடிவெடுத்து குடும்பஸ்தர் உயிர் மாய்ப்பு, மனைவியிடம் கூறிய காரணம். யாழ்ப்பாணத்தில் கந்துவட்டிக்காரரின் அட்டகாசம், நிர்வாணமாக்கி சித்திரவதை அடக்கிய நீதிமன்றம். கழுத்தில் கத்தியை வைத்து மிரட்டி கொள்ளை மடக்கி பிடித்த கிராம மக்கள். சாதாரண தர பரீட்சையில் சித்தியடையாததால் மாணவி எடுத்த விபரீத முடிவு. திடீரென நீதிமன்றத்தை நோக்கி படையெடுத்த எதிர்க்கட்சி எம்பிக்கள். இன்று அதிகாலையில் பயங்கரம், தப்பிய என்பிபி சட்டத்தரணி. வெளிநாடு செல்வதற்கு முகவரிடம் பணத்தை வழங்கிய நபரொருவர் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த நிலையில் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். புங்குடுதீவு நான்காம் வட்டாரத்தைச் சேர்ந்த செல்வராசா லிபாஸ்கரன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் கனடா செல்வதற்காக கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னர் எண்பது லட்சம் ரூபாய் பணத்தினை கொழும்பில் உள்ள முகவரிடம் கொடுத்துள்ளார். இருப்பினும் அவர் கனடாவிற்கு அனுப்பி வைக்கப்படாத நிலையில் தனது பணத்தினை மீள வழங்குமாறு தொடர்ச்சியாக முகவரிடம் கேட்டு வந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் பணத்தை கேட்டபோது அந்த பணம் ஒன்லைனில் களவாடப்பட்டதாக முகவர் தெரிவித்துள்ளார். இதனால் விரக்தியில் நேற்றிரவு அரளி விதையை அரைத்து குடித்துவிட்டு தூக்கத்திற்கு சென்றுள்ளார். பின்னர் இன்று காலை வாந்தி எடுத்துவிட்டு மனைவியிடம் நடந்தவற்றை தெரிவித்துள்ளார். பின்னர் அவர் புங்குடுதீவு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி இன்று மதியம் ஒரு மணியளவில் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் குடும்பஸ்தர் ஒருவருக்கு கந்துவட்டிக்கு கடன் கொடுத்த நபர் கடனை கொடுக்க தவறியமையால் மூன்று பேருடன் இணைந்து பணம் பெற்றவரை இளவாலை பகுதிக்கு கடத்திச் சென்று நிர்வாணமாக்கி அவரை மோசமாக தாக்கி சித்திரவதைகள் செய்துள்ளனர். அத்தோடு அந்த சித்திரவதை காட்சிகளை தமது போனில் காணொலியாகவும் அந்த கும்பல் பதிவு செய்து பணம் பெற்ற நபரை மிரட்டி விடுவித்துள்ளனர். பாதிக்கப்பட்ட நபர் தனக்கு நேர்ந்த கொடுமைகள் தொடர்பில் காங்கேசன்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். அவரது முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகள் முன்னெடுத்த போலீசார் குடும்பஸ்தரை கடத்திச் சென்றமை, தாக்கியமை, சித்திரவதை செய்தமை முதலான குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் வட்டிக்கு பணம் கொடுத்த நபர் உட்பட நான்கு பேரை கைது செய்து விசாரணைகளை நடாத்தியுள்ளனர். விசாரணைகளின் பின்னர் கைதான நால்வரையும் மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்திய நிலையில் அவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதேவேளை சித்திரவதை மற்றும் தாக்குதலை காணொலியாக பதிவு செய்ய பயன்படுத்தப்பட்ட ஸ்மார்ட் போன்களை பகுப்பாய்வு செய்யவும் போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். கடந்த வருடமும் இதேபோன்று யாழ்ப்பாணம் மருதனாமட பகுதியில் கந்துவட்டிக்கு பணம் கொடுக்கும் நபரொருவர் கடன் பெற்றவரை நிர்வாணமாக்கி தாக்கி சித்திரவதை செய்து கைபேசியில் காணொலியாக பதிவேற்றிய சம்பவங்கள் இடம்பெற்றன. அவற்றில் சில காணொலிகள் சமூக வலைதளங்களில் வைரலானதை அடுத்து இது தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்த சுன்னாகம் போலீசார் கந்துவட்டி கும்பலை கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்தியிருந்தனர். இந்நிலையில் தற்போது அதே பாணியில் குற்றமிழைத்த கும்பலொன்றை போலீசார் கைது செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவில் வீதியால் மோட்டார் சைக்கிளில் சென்ற பெண்ணை வழிமறித்து தங்கச் சங்கிலியை பறிமுதல் செய்த கொள்ளையர்கள் இருவர் ஊர் மக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு கைது செய்யப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு முள்ளியவளை பொன்னநகர் கிராமத்தில் உள்ள வளர்மதி மைதானத்திற்கு அருகாமை இரவு ஏழு மணியளவில் வீதியால் பயணித்த போது இனம் தெரியாத கொள்ளையர்கள் இருவர் குறித்த பெண்ணை வழிமறித்து கழுத்தில் கத்தியினை வைத்து மிரட்டி கழுத்தில் அணிந்திருந்த நான்கரை பவுன் தங்கச் சங்கிலியை நேற்றைய தினம் இரவு பறித்துக் கொண்டு தப்பிச் சென்றுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் உடனடியாக குறித்த கிராம மக்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டதனை அடுத்து ஊர் மக்கள் இணைந்து கொள்ளையர்கள் இருவரையும் மடக்கி பிடித்து முள்ளியவளை போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை முள்ளியவளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவத்தில் முப்பத்தி இரண்டு இருபத்தி இரண்டு வயதுடைய தர்மபுரம் விசுவமடு பகுதியினைச் சேர்ந்தவர்களே கைது செய்யப்பட்டுள்ளனர். ரத்னபுரியில் ஆற்றில் குதித்து உயிரை மாய்க்க முயன்ற பாடசாலை மாணவியை தீவிர முயற்சிகளின் பின்னர் உள்ளூர் மக்கள் காப்பாற்றியுள்ளனர். கலவான வெட்டகல பகுதியைச் சேர்ந்த பதினாறு வயது சிறுமியே இவ்வாறு காப்பாற்றப்பட்டுள்ளார். இந்த மாணவி காப்போத சாதாரண தர பரீட்சைக்கு முகம் கொடுத்தவர் என தெரிய வந்துள்ளது. பரீட்சையில் தோல்வியடைந்ததால் ஏற்பட்ட கடுமையான மன அழுத்தம் காரணமாகவே அவர் இவ்வாறு உயிரை மாய்க்க முயன்றுள்ளார். இச்சம்பவம் தொடர்பாக சிறுமியின் பெற்றோர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். இளைஞர்கள் குழு ஒன்று தங்கள் மகளை முச்சக்கர வண்டியில் கடத்திச் சென்று ஆற்றில் தள்ளிவிட்டதாக பெற்றோரின் முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் பாதுகாப்பு கேமரா காட்சிகளை பயன்படுத்தி போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். இந்நிலையில் உள்ளூர் மக்கள் சிறுமியை மீட்டு கலவான போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். விசாரணையின் போது பரீட்சையில் தோல்வியடைந்தமையால் இந்த முடிவை எடுத்ததாக சிறுமி குறிப்பிட்டுள்ளார். சிறுமி மேலதிக சிகிச்சைக்காக ரத்னபுரி போதனா மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா உள்ளிட்ட அனைத்து எதிர்க்கட்சி எம்பிக்களும் இன்று காலை நீதிமன்றத்தை நோக்கி படையெடுத்துள்ளனர். கோட்டை நீதவான் நீதிமன்றம் ஒன்றில் அனைத்து எம்பிக்களும் ஒன்று கூடியுள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்கவின் வாகனம் ஒன்று தொடர்பான வழக்கு இன்று கோட்டை நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க இன்றைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளார். இதன் காரணமாக சுஜீவ சேனசிங்கவிற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் நீதிமன்றத்தை நோக்கி படையெடுத்துள்ளனர். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, எதிர்க்கட்சி எம்பிக்களான மனோ கணேசன், தயாசிறி ஜெயசேகர, ரஞ்சித் மத்தும பண்டார, லக்ஷ்மன் கிரியல்ல, மரிக்கார் ஹர்ஷ டி சில்வா, பழனி திகாம்பரம், முஜிபுர் ரஹ்மான் உள்ளிட்ட பலரும் நீதிமன்றத்திற்கு வருகை தந்திருந்ததுடன் உதய கம்பன்பில, கபீர் காசிம் உள்ளிட்ட மேலும் பலரும் சுஜீவ சேனசிங்கவிற்கு ஆதரவு தெரிவித்து நீதிமன்றத்திற்கு வருகை தந்துள்ளனர். வெலிகம உடுகாவ பகுதியில் இன்று அதிகாலை நான்கு மணியளவில் மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்து அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரி ஒருவர் சட்டத்தரணி ஒருவரின் வீட்டின் மீது துப்பாக்கிச் சூடு நடாத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் வெலிகம பிரதேச சபை உறுப்பினரான சட்டத்தரணி தாரக நாணயக்காரவின் வீட்டை குறிவைத்தே இந்த துப்பாக்கிச் சூடு நடாத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பிரதேச சபை உறுப்பினருக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டிருந்த நிலையில் அவரது வீட்டிற்கு போலீஸ் பாதுகாப்பை பெற்றிருந்த போதே குறித்த துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூடு நடத்தியவர்கள் மீது போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டை அடுத்தே சந்தேக நபர்கள் தப்பிச் சென்றுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் வீட்டின் வாயிலை குறிவைத்து துப்பாக்கிச் சூடு நடாத்தப்பட்டதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. அதேவேளை தமக்கு கொலை மிரட்டல் இருப்பதாக சட்டத்தரணி இதற்கு முன்னர் போலீசாருக்கு தெரியப்படுத்தியிருந்ததாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.